வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். போட்டித் தேர்வுகள் அத்தனைக்கும் பயன்படக்கூடிய வகையில் அமைந்திருக்கக்கூடிய 12 திருமுறைகளில் திருஞான சம்பந்தர் பற்றி பார்க்க இருக்கிறோம். இப்போது நமக்கு முன்னாடியாக இருக்கக்கூடிய தேர்வு கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு. அந்த தேர்வுல பாடத்திட்டத்தில் அலகு 3 இடம்பெற்றிருக்கிறது. முதுகலை தமிழாசிரியர் தேர்வுக்குமே இது பயனுள்ளது தான். அதே மாதிரி அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC அதற்கும் பயனுடையதாக இருக்கிறது. திருஞான சம்பந்தர் சோழ நாட்டில் சீர்காழியில் பிறந்தவர். குலம் அந்தணர் குலத்தில் தோன்றியவர். சித்திரை திருவாதிரை நாளில் பிறந்தவர். பெற்றோர் சிவபாத இருதயர், பகவதி அம்மையார். இவருடைய பெயர் ஆளுடை பிள்ளை அப்படிங்கிறது. 3 வயது இருக்கும்போது இவருடைய தந்தை கோயிலுக்கு அழைத்து செல்லும்போது குளத்தில் நீராட போகும்போது மகனை அதாவது ஆளுடை பிள்ளை திருஞான சம்பந்தர் 3 வயதாக இருக்கும்போது இவரை குளத்தின் கரையில் விட்டுவிட்டு குளத்தில் போய் மூழ்கிறாரு. அப்போது தந்தையை ரொம்ப நேரம் காணாததாலும் பசியாலும் குழந்தை அழுகிறது. அழுத உடனே அம்மையப்பர் காட்சி தந்து பாலோடு ஞானத்தையும் ஊட்டி மறைந்தார். அதுக்கப்புறம் கையில் கிண்ணமும் வாயில் பால் வடியவும் கண்ட தந்தையார் யார் கொடுக்க பால் உண்டனை அப்படின்னு அதட்டி கேட்கிறாரு. உடனே அவர் பாட்டு பாடுறாரு. தோடுடை செவியன் என பாடி அம்மையப்பரை சுட்டி காட்டியது. பாலுண்ட மாத்திரத்தானே ஞான தொடர்புற்றமையான் ஞான சம்பந்தர். அதாவது அந்த ஞானப்பாலை உண்டதினால் அவருக்கு ஞானம் கிடைத்ததால் இவர் ஞான சம்பந்தர் என்று அழைக்கப்படுகிறார். தந்தையின் தோளில் அமர்ந்தவாறே சிவத்தலங்கள் நிறைய சிவத்தலங்களுக்கு போய் அங்கே திருப்பதிகங்கள்லாம் பாடி பணிந்திருக்கிறார். திருக்கோலாக்கா அப்படிங்கிற இடத்துல பொற்றாளம் பெறுகிறார். திருவாயிலறத்துறையில முத்து சிவிகை, பட்டீஸ்வரம் முத்து பந்தர், திருவாவடுதுறையில் பொற்கிளியும், திருவீழிமிழலையில் வாசமிகு படிக்காசும் திருவருளால் பெறுகிறார். திருக்கோலாக்கா பொற்றாளம், வாயிலறத்துறை முத்து சிவிகை, பாட்டீஸ்வரம் முத்துப்பந்தர், திருவாவடுதுறை பொற்கிளி, திருவீழி மிழலையில படிக்காசு. இது இவர் இறைவனுடைய அருளால் பெற்றது. இவர் நிகழ்த்திய இவருடைய பதிகங்களால் இவர் நிகழ்த்திய அற்புதங்கள். திருமறைக்காட்டில் கோயில் திருக்கதவங்கள் மூட செய்கிறார். கோயிலினுடைய திருக்கதவை மூட செய்கிறார். காவிரியில் ஓடம் தானே இயங்க செய்கிறார். மயிலையில் அரவம் தீண்டி சாம்பலாக இருந்த பூம்பாவையை குடத்தில் நின்று உயிர் பெற்றெழ செய்கின்றார். அதுக்கப்புறம் திருப்பாச்சிலை ஆசிரமத்தில் மழவன் மகளுடைய முயலகன் அப்படிங்கிற நோய் நீங்க இவர் பதிகம் பாடியிருக்கிறார். அதுக்கப்புறம் செங்குன்றூரில் அடியார் குளிர் போகவும், திருமருகலில் பாம்பு தீண்டிய வணிகனது விடம் நீக்கவும், மதுரையில் சமணர் வைத்த தீ கூன் பாண்டியருக்கு வெப்பு நோயாகுமாறும், மீண்டும் மங்கையர்கரசியார் குலச்சிறையார் அன்பிற்கிணங்க நீர் பூசி அந்நோய் தணியவும் கூன் நிமிரவும், அதுக்கப்புறம் வாது களைத்த புத்த நந்தியினுடைய தலையை துண்டாக செய்தது, உபநயனத்தின் போது பாடுற காயத்ரி மந்திரத்தை போதிக்க வந்தவருக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசித்தது, திருவோத்தூரில் ஆண்பனையை பெண்பனையாக்கியது, அமணரோடு புரிந்த வாதில் நெருப்பிலிட்ட ஏடு வந்து அப்படியே எரியாது வர்றது, அப்புறம் புனலில் நீரிலிட்ட ஆறு வந்து நீரோட போக்குக்கு எதிர் திசையில் எதிர்த்து வந்தது, அப்பரை இதெல்லாம் வந்து இவர் செய்த திருவருளால், இறைவன் திருவருளால் இவர் செய்த சித்துக்கள். அடுத்து அப்பரை வந்து நிறைய வாட்டி சந்திச்சிருக்கிறாரு. அது மாதிரி திருத்தொண்டர், நீலகண்ட யாழ்ப்பாணர் இவங்களெல்லாம் அடிக்கடி சந்தித்திருக்கிறார். திருமணத்தின் போது மணவினை நடைபெற்ற ஞான்று தீயை வலம் வருமாறு சொல்லும் பொழுது இவர் இறைவனையே நான் வலம் வரேன் அப்படின்னு சொன்னதுனால திருப்பெருமண நல்லூர் சென்று அங்கே ஒளிப்பிழம்பாக நின்ற இறைவனோடு வைகாசி மூல நாளில் என்ன செய்கிறாரு, இறைவனோட இரண்டரை கலக்கிறார். அப்போ அவருக்கு வயது 16 ஆண்டுகள் தான். 7ஆம் நூற்றாண்டின் இடையில் வாழ்ந்தவர் இவர். இவர் பாடியன அப்படின்னு பார்த்தோன்னா 16,000 பதிகங்கள் பாடியிருக்கிறார். பதிகம் அப்படின்னா ஒரு பதிகத்திற்கு 10 அல்லது 11 பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். இதுபோல் 383 பதிகங்களே 1213 பாடல்களே நமக்கு இப்போ கிடைத்துள்ளது. கல்வெட்டின் மூலம் கிடைத்தது அப்படின்னு பார்த்தோன்னா தஞ்சை மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய திருவிடைவாய் பதிகம் அப்படிங்கிற தஞ்சை மாவட்டத்தில் திருவிடைவாய் பதிகம் கல்வெட்டு மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்புறம் சேர சோழ பாண்டிய தொண்டை நாட்டு பதிகள் ஊர்கள் அனைத்திற்கும் சென்று இவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, பதிகங்கள் பாடியிருக்கிறார். அதாவது இறைவனுடைய திருத்தலங்கள் இருக்கக்கூடிய அத்தனை இடங்களுக்கும் சென்று பதிகம் பாடியிருக்கிறார். இவையே முதல் 3 திருமுறைகளாக வகுக்கப்படுகிறது இவருடைய பாடல்கள் தான். அதே மாதிரி 136, 122, 125 என்ற முறையில் திருப்பதிகங்கள் திகழ்கின்றன. அதாவது இவர் எழுதின முதல் 3 திருப்பதிகங்கள் சொல்கிறோம் இல்லையா. முதல் திருப்பதிகம் 136 பதிகங்களை கொண்டது, இரண்டாவது திருப்பதிகம் 122 பதிகங்களை கொண்டது, மூன்றாவது திருப்பதிகம் 125 திருப்பதிகங்களை கொண்டதாக இருக்கிறது. அதாவது நமக்கு கிடைத்த பதிகங்கள் படி இந்த எண்ணிக்கையில் நமக்கு கிடைத்திருக்கிறது. இதை நாளும் இன்னிசையால் தமிழும் சைவமும் பரப்பிய பெருமையர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி யாழ்முறி அப்படிங்கிறாரு இவருக்குரியது தான். திராவிட சிசு அப்படின்னு சங்கரர் இவரை அழைக்கிறார். சங்கரர் திராவிட சிசு அப்படின்னு சொல்கிறாரு. பெரிய புராணம் வந்து பிள்ளை பாதி புராணம் பாதி அப்படின்னு குறிப்பிடுது. இதன் மூலம் இவர் வரலாற்றுக்கே சிறப்பிடம் தந்துள்ளதா நம்ம சொல்லலாம். பிள்ளை பாதி புராணம் பாதின்னு சொல்றதுனால. அப்புறம் ஞானத்தின் திருவுரு நான்மறையின் தனித்துணை அப்படின்னு என்ன செய்யலாம், இவருடைய சிறப்பு சொல்லப்படுகிறது. சம்பந்தருடைய தேவாரம் ஒவ்வொரு பதிகத்திலையும் 8வது பாட்டில் ராவணனை பற்றியும், 9வது பாட்டில் அயன் அரி விட மேம்பாடு உடையவன் அரண் என கூறியும், அயனையும் அரியையும் விட மேம்பாடு உடையவன் அரண் என்று கூறியும், 10வது பாட்டில் சமணத்தையும் சாக்கியத்தையும் போலி சமயங்கள் என சாட்சியும் தம் பெயரை முத்திரையிட்டு பாடுவதும் இவர் தேவாரத்தினுடைய இயல்பாக இருக்கிறது. இறைவனை தலைவனாக தம்மை தலைவியாக அமைத்தும் அகப்பொருள் பாடல் அழகுபட இவர் பாடியிருக்கிறாரு.
சிறையாரும் அதற்கு எடுத்துக்காட்டு தான் சிறையாரும் மடக்கிளியே இங்கே வா, தேனோடு பால்முறையாலே உணத்தருவேன் அப்படிங்கிற இந்த பாடல். இயற்கை புனைவுகள் இவருடைய இதில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இவர் வந்து வேர்ட்ஸ்வொர்த்து, ஆங்கில கவிஞர் வேர்ட்ஸ்வொர்த்தை ஒத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதற்கான எடுத்துக்காட்டு பாடல் தான் வளம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழையென்றஞ்சி சில மந்தி அலமந்து மலமேறி முகில் பார்க்கும் திருவை ஆரே அப்படிங்கிற பாடல் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சிவநாம ஈடுபாட்டை காட்டக்கூடிய செய்யுள் இது. காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேத நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்காங்க இந்த பாடல். அடுத்து எளிமை கற்பனை அழகு மிக்க இவர் பாடல்கள் வேத சாரமாய் விளங்குகிறது. வேதசாரம். அடுத்து முக்கியமான பாயிண்ட்டு, யமகம், திரிபு, ஏகபாதம் போன்ற சொல்லணிகளும் இவருடைய பாடல்களில் இடம்பெற்றிருக்கிறது. பெருமித நடையை உடையது. தென்மொழியிலும் வடமொழியிலும் அர்ச்சனை செய்தமை, இசை கருவிகள், ஜோதிட குறிப்புகள் இதெல்லாம் இவருடைய பாடல்களில் இடம்பெறுகிறது. அடுத்து புற சமய தாக்குதல்கள் நிறையவே இருக்கிறது. அடுத்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், மந்திரமாவது நீரு, சிறையாரும் அடைக்கிளியே, மணிநேர் வெள்ளி மாதர், இன்று நான் நாளை நன்றென்று அப்படிங்கிற இந்த பாடலெல்லாம் இவருடைய பாடல்கள். அடுத்து புலனைந்தும் பொறிகலங்கி தொண்டரஞ்சு போன்றன சிறந்த பாடல் வரிகள். சம்பந்தர் எந்த மார்க்கத்தை சார்ந்த? கிரியை எனும் சத்புத்திர மார்க்கத்தை சார்ந்தவர். பக்தி இயக்கத்தின் முன்னோடியாகவும் தமிழ் தத்துவ தெய்வீக புரட்சி புரிந்தராகவும் பேசப்படுகிறார். இவரை இன் தமிழ் இயேசுநாதர் அப்படின்னு என்ன செய்யலாம் சொல்லப்படுறார். இவர் இன் தமிழ் இயேசுநாதர் அப்படின்னு குறிப்பிடுற அளவுக்கு சிறப்புடையவராக இருக்குது. இது போக ஒரு சில செய்திகள் கூடுதலாக உள்ளது. அப்பர் வந்து இவருடைய பல்லக்கை சுமந்த இடம் அப்படின்னு பார்த்தோன்னா திருப்பூந்துருத்தி அப்படிங்கிற இடம். அது மாதிரி ஞாயிறு திங்கள் பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல அப்படின்னு பாடியிருக்கிறாரு. அனல்வாதம் செய்தபோது பாடியது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வாழ்க அந்தனர் வானவர் ஆவினம் அப்படிங்கிற பாடல். அப்புறம் அந்த மந்திரமாவது திருநீறு அப்படின்னு பாடுறது திருநீற்று பதிகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் மதுரையில் கிழக்கு எல்லையாக விளங்குறது எதுனா திருபுவனம். பாலை நிலத்தை கூட இவர் நெய்தல் நிலமாகும்படி பாடல் என்ன செஞ்சிருக்கிறாரு, பாடியிருக்கிறாரு. பக்தி இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்லப்படுறாரு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அது போக ஒரு சில செய்திகள்னு பார்த்தோன்னா திருச்செங்கோட்டில் அடியவர்களை விசஜுரம் வந்து தாக்கிய போது திருநீலகண்ட பதிகம் இவர் பாடினார். ஸோ ஜுரம் வந்து நீங்கியது. பொற்கிளி பெற்று சிவபாத இருதயரிடம் பாடினது இது வந்து என்ன சொல்கிறாருன்னா தீது நீங்க நல்வேள்வி செய்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் திருநீலகண்டருடைய யாழ்ப்பாணரின் தாய், திருநீலகண்ட யாழ்ப்பாணருடைய தாய், அவங்க பிறந்த ஊராகிய தர்மபுரத்துக்கு மாதர் மடப்பிடியும் எனும் பதிகம் பாடி இசை யாழில் அடங்காதது தான் அந்த யாழ்முறி பாடல் அப்படின்னு சொல்லி பாடக்கூடியவர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ யாழ்முறி பாடலாக இருக்கிறது என்னென்னா மாதர் மடப்பிடியும் அப்படிங்கிற பாடல் தான். அடுத்து மயிலாப்பூரில் சிவநேச செட்டியாருடைய மகள் பூம்பாவை பாம்பு தீண்டி இறக்க அவளை உயிர்ப்பித்தவர். அந்த ஊர் வந்து மயிலாப்பூர். இறைவனோட கலந்த ஊர் பார்த்தோம் திருப்பெருமண நல்லூர் அப்படிங்கிறது. திருஞான சம்பந்தர் கோயில் உள்ள இடம் எதுன்னு பார்த்தோன்னா தஞ்சை மாவட்டம் பேய் கருப்பன் கோட்டை அப்படிங்கிற இடத்துல திருஞான சம்பந்தர் கோவில் இடம்பெற்றிருக்கிறது. வள்ளலார், அருணகிரி முதலியோர் முருகனே சம்பந்தர் அவதாரம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தர் கால நிச்சயம் அப்படிங்கிற நூலினுடைய ஆசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை அவர்கள். அதுக்கப்புறம் கடற்றோணி புறத்தீசன் திருநாமம் எனக்கு ஒரு நாள் பேசாயோ அப்படின்னு பாடல் பாடியிருக்கிறாரு. வாவிதோறும் வன்கமலம் முகம் காட்ட செங்குமுதம் வாய்க்காட்ட, இந்த பாடலும் இவர் பாடிய பாடல் தான். சம்பந்தர் சென்று வழிபட்ட தலங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா 220 தலங்கள் சொல்லப்படுகிறது. தர்மபுரம் அப்படிங்கிறதுல தான் யாழ்முறை பதிகம் பாடியிருக்கிறாரு. திருஞான சம்பந்தர் நாவுக்கரசருக்கு ரெண்டு பேரும் முதன் முதல்ல சந்தித்த இடம் வந்து திருப்புகலூர். அப்புறம் குங்குலிய கலய நாயனார் சம்பந்தரை சந்தித்த இடம் திருக்கடவூர். அப்புறம் பாம்பு தீண்டிய வணிகனின் விடம் தீர்த்த இடம் வந்து திருமருகல். மக்களின் குளிர்ஜுரத்தை நீக்கிய இடம், அந்த பதிகம் நீக்க பதிகம் பாடிய இடம் வந்து செங்குன்றூர் அப்படிங்கிறது. நல்லவருக்கு நாளும் கோளும் இல்லை அப்படின்னு பாடியவர் வந்து சம்பந்தர் தான். முயலகன் நோய் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த முயலகன் நோயினா தற்காலத்தில் போலியோ நோய் அப்படின்னு என்ன செய்யப்படுது, அழைக்கப்படுகிறது. ஆணை நமதன்ற பெருமான் அப்படின்னு சம்பந்தர் பெருமானை என்ன செய்றாரு, குறிப்பிடுகிறார். அப்புறம் வேதம் நான்கினில் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே அப்படின்னு சொன்னதும் திருஞான சம்பந்தர் தான். அடுத்து கல்லாமல் கற்றவன் என்று சுந்தரரால் போற்றப்படுகிறார். கல்லாமல் கற்றவன் அப்படின்னு சுந்தரர் சொல்றாரு. நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பியவர் திருஞான சம்பந்தர். தேவாரத்தால் தெரிய வரக்கூடிய திருஞான சம்பந்தருடைய தேவாரத்தால் தெரிய வரக்கூடிய பண்கள் எத்தனைன்னு பார்த்தோம்னா 24. அடுத்து யான் உரைப்பன சிவன் உரையே அப்படின்னும் சம்பந்தர் பாடியிருக்கிறார். இந்த மாதிரி சொல்லணிகள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். யமகம், மடக்கு, இந்த சொல்லணிகள்லாம் இவருடைய பாடலில் அதிகமாக இடம்பெற்றிருக்கிறது. பக்தி இலக்கியத்தின் தலைவராக இருந்தவர். அதனால் கவுண்டினிய என்பவர் சம்பந்தரும் கவுணியர் என்றும் குறிப்பிடப்படுகிறார். ஆணையிட்டு கூறுபவர் அப்படின்னு சம்பந்தரை சொல்லலாம். அருணகிரிக்கு முன்னோடியாக சந்த பாடல்கள் மிகுதியாக பாடியவர் சம்பந்தர். அதனால இவர் வந்து சந்தத்தின் தந்தை அப்படின்னு கூட சொல்லலாம். சமண பௌத்தத்தை சாடியவர் சம்பந்தர். கிரக நிலை சரியில்லாததை ஓதும் பாடல் வந்து கோளறு பதிகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மானி அப்படிங்கிற இயற்பெயர் உடையவர் யாருன்னா மங்கையர்க்கரசி. வேதங்களின் சாரம் சம்பந்தருடைய பாடல் சொல்லப்படுகிறது. சம்பந்தர் சிவனிடம் தூதாக அனுப்பியது எது அப்படின்னு பார்த்தோன்னா வண்டு. சம்பந்தர் சிவனிடம் தூதாக அனுப்பியது வண்டு. அது மாதிரி சொல்லணியில் அமைந்த பாடல் எதுனா திருவெழுக்கூற்றிருக்கை அப்படிங்கிறது. அப்புறம் ரதபந்தம் அப்படின்னா 7 பகுதிகளால் எழுதப்பட்டு தேர் போல இருக்கக்கூடியதுதான் ரதபந்தம்.
இதுவும் இவர் பாடின பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒன்று தான். திருஞானசம்பந்தர் மடக்கு அணியை எத்தனை பதிகங்களில் பாடியிருக்கிறாருன்னா 6 பதிகங்களில் பாடியிருக்கிறார். யமகம் 4 பதிகங்களில் பாடியிருக்கிறாரு. சக்கரமாற்று மற்றும் சித்திரக்கவியை 2 பதிகங்களில் பாடியிருக்கிறார். அடுத்து கோமுத்திரி அப்படிங்கிற அந்த இது, அதாவது பின்னாடி சொல்லணியில் யாப்பருங்கல காரிகையில் சொல்லணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகள் இதெல்லாம். அந்த அந்த பகுதி சித்திரக்கவி, மடக்கு, கோமுத்திரி இதெல்லாம் அதில் வரக்கூடியது. அதில் ஒரு பதிகம் சித்திரக்கவியிலையும் கோமுத்திரியிலும் ஒரு பதிகம் பாடியிருக்கிறார். வேதநெறி தலைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க தோன்றியவர் சம்பந்தர் அப்படின்னு பாராட்டியவர் யார் அப்படின்னா சேக்கிழார். அடுத்து சிறு தொண்டரை செங்காட்டாங்குடி மேய சிறு தொண்டன் பணி செய்யார் என்று பாராட்டியவர் சம்பந்தர். சம்பந்தர் சிறு தொண்டரை இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறாரு. சம்பந்தர் திருநீற்றின் பெருமையை எடுத்துரைக்கும் பதிகம் வந்து திருவாலவாய் பதிகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. திருநீறு அப்படிங்கிறது பிறவி நோயையே ஒழிக்கும் ஆற்றல் வாய்ந்தது திருநீறு அப்படின்னு சம்பந்தர் சொல்றார். நல்லவர்க்கில்லை நாளும் கோலும், அதான் கோளறு பதிகம் சொல்லக்கூடியது. முத்தமிழ் விரகன் என்று தன்னை அழைத்து கொள்ளும் அடியார் யார் அப்படின்னா சம்பந்தர் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் சம்பந்தரை குறித்து வேறு பல குறிப்புகளையும் சேர்த்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். மொத்தமாக குறிப்புகள் எடுத்து வைத்துக்கொண்டு படியுங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு 12 திருமுறைகளில் வேறொரு பகுதியோடு அடுத்து திருநாவுக்கரசரை குறித்து அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். நிச்சயமாக தேர்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.